அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த வீடியோவை போன வாரமே கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்க முடியல. இருந்த போதிலும் இன்னும் நமக்கு திங்கக்கிழமைகள் வந்து இருக்குது. அதாவது கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னும் 4 திங்கக்கிழமைகள் இருக்குது. மொத்தமாக இந்த திங்கக்கிழமை 5. ஏன்னா திங்கக்கிழமையில் ஆரம்பம் ஆனதுனால 5 திங்கக்கிழமைகள் இருக்குது. பொதுவாக 4 வரும், அப்படி இல்லைன்னா 5 வரும். இந்த வருடம் நமக்கு கார்த்திகை சோமவாரம் 5 வந்திருக்கு. ஒரு வாரம் முடிஞ்சிடுச்சு. நாளைய தினம், அதாவது நாளைய தினம் அப்படின்னு சொல்லும்போது 24/11/2025 நமக்கு கார்த்திகை சோமவார விரதம். இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி நான் வந்து உங்களுக்கு பல வருடங்களாக ஒரு சிறப்பான பதிவை வந்து கொடுத்துருக்குறேன். ஆனால் நீங்கள் அதை யாரும் செய்யலை அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன பதிவாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த பதிவு வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே அற்புதமான பூஜை முறைகள். அந்த மாதிரி பூஜை முறைகளை நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் எந்த இடத்துலையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏதோ சில இடங்களில் மட்டும்தான். அது என்ன பூஜை முறை, அதாவது சோமவார பூஜை தான். அது என்ன பூஜை முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம் கடந்த வருடங்களாக அந்த பூஜைகளை பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வருடமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே அதில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நாம் முதல்ல பார்த்துடலாம். கார்த்திகை ஸ்நானம் செய்ய வேண்டும். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஸ்நானம் செய்ய வேண்டும், தீபங்களை ஏற்ற வேண்டும். இது வந்து விதி, நான் சொல்லலை, புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேணும் அப்படின்னா நீங்கள் புராணத்தை வந்து வாங்கி படிக்கலாம். கார்த்திகை ஸ்நானம் ஆனதுக்கப்புறம் கார்த்திகை புராணத்தை நாம் படிக்க வேண்டும் அல்லது சிரவணம் செய்ய வேண்டும். கார்த்திகை புராணத்தை படிக்கணும் அல்லது கேட்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போது ஸ்நானம் பண்ணணும், தீபம் வைக்கணும், கார்த்திகை புராணத்தை கேட்கணும். அடுத்து கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது விதி பிரகாரம் மேற்கொள்பவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்தந்த நாட்களுக்கு உண்டான தானங்களை கொடுத்து அந்த நாளில் நாம் எதை உண்ணக்கூடாதோ அதை உண்ணாமல் இருந்து இருப்பது முறைப்படியான கார்த்திகை விரதம். அது இப்படி 30 நாட்களும் இருப்பார்கள். இப்படி முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, மாதத்தின் முதல் நாள், மாதத்தினுடைய கடைசி நாள் சூரிய சங்கிரமணம், அதுதான் நம்ம மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்றத நாம் பார்த்தோம். அடுத்து பௌர்ணமி, அமாவாசை.
அடுத்து சதுர்தசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி மற்றும் அஷ்டமியும் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நாட்களில் நாம் இருந்தாலும் நமக்கு அந்த முழுமையான பலன் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய தர்மம் நமக்கு எந்த அளவுக்கு லகுவாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு லகுவாக இருக்குது. இப்படி செய்ய முடியலையா, இதுவாச்சு செய்யுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ முழுவதுமாக செய்யணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பஞ்ச பருவங்களில் செய்யணும். அது கூட என்னால் முடியல அப்படின்னா மாதத்தினுடைய முதல் நாள் அல்லது கடைசி நாள், அதுவும் முடியல அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை, அதுவும் முடியல அப்படின்னா கார்த்திகை பௌர்ணமியாவது நீங்கள் உபவாசம் இருந்தால் அந்த முழு பலனும் மாதத்தின் முழு நாளும் இருந்த பலனும் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் முடிந்தவர்கள் இந்த மாதிரி பூஜைகளை தொடர்ந்து செய்யும்போது வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் என்பது ஏற்படும். என்ன முன்னேற்றம் ஏற்படும்? நமக்கு கோடி ரூபாய் வந்து கொட்டுமா அப்படின்னா, கோடி ரூபாய் வீட்டில் இருக்குது, ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு நம்மால் சாப்பிட முடியல அப்படின்னாலும் அது தரித்திரம்தான். அப்போது எல்லாம் நமக்கு இருக்கணும். கோடி ரூபாய் இருக்குது, உடல்நிலை சரியில்லை, எந்த கோவிலுக்கும் செல்ல முடியல, அந்த தெய்வங்களை கண்களால் பார்க்க முடியல அப்படின்னாலும் அதுவும் அப்படித்தான். அப்படி இருக்கக்கூடாது. அதாவது ஒன்று ஏற்றமாக மற்ற எல்லாம் தாழ்வாக இருக்கக்கூடாது, எல்லாம் சரிசமமாக இருக்கணும். ஐஸ்வர்யம் அப்படின்னா நாம் நினைக்கிறோம் பணம் மட்டும்தான் அப்படின்னு, அது கிடையாது. மனம் செம்மையாக இருக்கணும், மனம் நிம்மதியாக இருக்கணும், இதுவும் ஒரு ஐஸ்வர்யம்தான். அதனால் ஆரோக்கியம் இருக்கணும், படிப்பு இருக்கணும், வேலை இருக்கணும், நிம்மதி இருக்கணும். இப்படி எல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு இருந்தால் அது ஐஸ்வர்யம். எதுவுமே இல்லைங்க, எனக்கு மனசில் நிம்மதி இருக்குங்க அப்படின்னா அது பெரும் அதிர்ஷ்டம், நமக்கு பெரும் ஐஸ்வர்யம். இப்போ இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா கார்த்திகை சோமவார விரதத்தை நாம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜைகளை செய்யணும், கோவில்களுக்கு செல்லணும், குருமார்களினுடைய தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் நமக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு தரிசனம் நமக்கு எல்லா சுபங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி நம்ம பார்த்துடலாம். கார்த்திகை சோமவார விரதம் காலையில் தலைக்கு குளிச்சுடுவாங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அன்றைய தினம் எதுவும் சாப்பிடாமல் இருப்பாங்க. மாலையில் 4 மணிக்கு மேலே சாப்பாடு சாப்பிடுவாங்க. இதற்கு சாயா நத்தம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி முடிஞ்சா இருங்க. அப்படி இல்லைன்னா காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாமல் இரவு 8 மணிக்கு மேலே பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி 8 மணிக்கு மேலே சாப்பாடு சாப்பிடுவது இது நத்தம், முழுமையான நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் முடியலங்க அப்படின்னா இப்போ இந்த சாயா நத்தம் நத்தம் இருக்கக்கூடியவர்கள் பால் பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம், மோர் இளநீர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இப்படி முடியாதவர்கள் காலையில் சாப்பிடக்கூடாது, மதியம் சைவ ஆகாரம் சாப்பிடணும், இரவு டிஃபன் எடுத்துக்கணும். காலையில் தலைக்கு ஊற்றி கொள்வது, கோவிலுக்கு செல்வது, அங்கே தீபம் ஏற்றுவது, இதெல்லாம் ஆஸ் யூஷுவல். இந்த மாதிரி நாம் செய்யணும். ஈஸ்வரருக்கு வில்வ அர்ச்சனை நாம் செய்து கொள்ளணும். வீட்டில் ஈஸ்வரரினுடைய படமோ அல்லது நமக்கு விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு நாம் அபிஷேகம் செய்து வில்வங்கள் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணணும். தும்பை பூக்கள் வச்சு ஈஸ்வரருக்கு நாம் அர்ச்சனை பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளெருக்கு பூக்களால் இவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். ஊமத்தை, வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய ஊமத்தை அல்லது நீல நிற ஊமத்தை அல்லது மஞ்சள் நிற ஊமத்தை, இதை வந்து அவருக்கு நாம் வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் பூக்களால் நாம் அர்ச்சனை பண்ணுவதனால் ஏற்படுகின்ற பலன்களும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் கூடிய விரைவில் நாம் பார்க்கலாம். ஸோ நாளைய தினம் நாம் வந்து ஒரு வில்வத்தையாவது ஈஸ்வரருக்கு சமர்ப்பணம் பண்ணி ஒரு சொட்டு தண்ணீராவது அவர் மேலே ஊற்றி ஏதாவது நைவேத்தியம் வைத்து சிவ மந்திரங்களை பாராயணம் செய்து அவரை மனதால் நாம் வந்து வணங்கினாலே நமக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியவர், கேட்ட உடனே கொடுக்கக்கூடியவர். ஆனால் கேட்பதற்கு நாம் தயாராக இருக்கணும், நம்முடைய மனம் தயாராக இருக்கணும். சிலருக்கு எல்லாம் இருக்கும், பூஜை பண்ணணும் அப்படின்னா மனம் என்பது அவர்களுக்கு வராது. அதற்கு காரணம் அதுவும் ஒரு தரித்திரம்தான். இத்தனை முறை இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு யாரும் என்னை வந்து தவறாக நினைக்க வேண்டாம். நான் சொல்லும்போது கொஞ்சம் புரியணும் அப்படின்றதுக்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தையை நான் வந்து உபயோகம் பண்ணுறேன். ஏன்னா ஐஸ்வர்யம் அப்படின்னா வெறும் பணம் மட்டும்தான் அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்குறோம். அதுவும் தான், அதோடு சேர்த்து இது எல்லாமும் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். அப்போது இந்த கார்த்திகை சோமவாரங்கள் அவ்வளவு சிறப்பு பொருந்தியது. நீங்கள் வந்து போன வாரம் விரதம் இருக்கலை அப்படின்னாலும் நாளைய தினத்திலிருந்து கூட ஆரம்பம் செய்து 4 வாரங்கள் கார்த்திகை சோமவார விரதத்தை மேற்கொண்டு கோமாதாவிற்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு தருவது, ஐயருக்கு வந்து சுயம் பாகதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சமைத்து சாப்பிடுவதற்கு உண்டான பொருட்கள் அரிசி, பருப்பு, புளி, இந்த மாதிரி காய்கறிகள் ஒரு 3 வகை, இதெல்லாம் வந்து தட்சணை வச்சு கொடுத்து அவருக்கு வந்து அதற்கு பிறகு நாம் சாப்பிடுவது நமக்கு நல்ல ஒரு சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நிறைய செய்திகளை இந்த ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.